அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது மேசராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் 2025. இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலாவதாக உங்களுடைய ராசி அதிபதியாகிய இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே ஆறாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே போன்று சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல விரய சனியாக உங்களுக்கு பலன்களை கொடுக்கிறார். அதே போன்று ராகு பகவான் 11ஆம் இடத்துலையும், புதன் பகவான் சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு அவர் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே போன்று சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா 21ஆம் தேதி 4ஆம் இடத்திற்கு இணையப் போகிறார். மேலும் 25ஆம் தேதி இந்த மாதத்தினுடைய கடைசியில் இந்த புதன் பகவான் சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது கேது பகவானுடன் இணைந்து அவர் பலன்களை கொடுக்க உள்ளார். மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சந்திரன் பார்த்திங்கன்னா துலாத்தில் இருக்கும்போது இந்த மாதம் பிறக்கிறது. ஸோ உங்களுக்கு 2 கூடியவர் மற்றும் 7 கூடியவர் சுக்கிர பகவான். ஸோ இந்த சந்திரன் துலாத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நிச்சயமான ஒரு லக்ஸரியஸான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கும். அதே போன்று உங்களுடைய ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். அதே போன்று பார்த்திங்கன்னா வெற்றி ஸ்தானம் என்று சொல்லலாம். ஸோ உங்களுடைய இந்த ருணரோக சத்துருங்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தில் ரொம்ப அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் அதாவது வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஜாமீன் கையெழுத்திடுவது போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. பட் இந்த இடம் வெற்றி ஸ்தானமாக இருப்பதினால் ஒரு குறிப்பாக இந்த 6ஆம் இடம் என்பது ஒரு வேலைக்கு செல்பவர்களை குறிக்கும். ஸோ அந்த வேலைக்கு செல்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் ரிலேட்டடான ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதே போன்று அவர்கள் ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுகளை எழுதி ப்ரொமோஷனுக்காக போகின்ற அன்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு விளங்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தினுடைய 3ஆம் தேதி உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா இரண்டு கூடிய சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா வாகனம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். அதே போன்று வீடு, மனை, பிளாட் வாங்குவது போன்ற புக்கிங் செய்வது, புக் செஞ்சுட்டு வருவது போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் மாதத்தினுடைய பிற்பகுதியில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக புக் செய்து விடலாம். ஏன்னால் அந்த 4ஆம் இடம் என்பது உங்களுக்கு சுகஸ்தானமாக விளங்குவதால் அதில் வண்டி வாகனம் யோகம், தாயார் ஸ்தானம். ஸோ உங்களோட தாயாரினுடைய உடல் நலமும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயமாக இருப்பதால் அவர்களுக்கும் உடல் நலம் தேறி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா 3, 6 கூடிய புத பகவானுடைய சஞ்சாரம். புதன் பகவான் வந்து இந்த மாதத்தினுடைய 3ஆம் தேதி பார்த்திங்கன்னா கடகராசிக்கு 4ஆம் இடத்துக்கு செல்ல உள்ளார். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படும். அந்த ஒரு ஃபஸ்ட் வீக், அந்த ஃபஸ்ட் வீக்லேருந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் வீக்லேருந்து ஒரு செகண்ட் வீக் வரைக்குமே கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதியாக இருப்பதால் 4ஆம் இடத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் நீங்கள் அலைச்சல்னால ஒரு சில டயர்ட்னஸ் உருவாகலாம். கொஞ்சம் அந்த சரியான இந்த டயர்ட்னஸை நீங்கள் போக்குவதற்கு சரியான ஓய்வு எடுத்துக்கொள்வது, நல்ல ஹெல்த்தியரான ஃபுட்ஸஸ் உணவுகளை எடுத்துக்கொள்வது, அதிகளவு நீர் பருகுவது போன்ற விஷயங்கள் வந்து போதுமான அளவு நீங்கள் நீர் பருகும் பொழுது நிச்சயமாக அந்த டீஹைட்ரேஷன் சொல்லக்கூடிய அந்த விஷயம்லாம் இல்லாமல், நோய் தொற்றுகள் இல்லாமல் நன்றாக நீங்கள் வந்து உங்களை நீங்களே பேணி காத்துக்கொள்ள முடியும். அதே போன்று இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் கடைசி வாரம் பார்த்திங்கன்னா இந்த புத பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு அவர் சஞ்சாரமாக செய்ய உள்ளார். அங்கே கேது பகவான் வந்து ஆல்ரெடி இருக்கார். ஸோ இந்த கேது பகவானுடன் இணைகிறார், இணைந்து பலாபலன்களை வழங்க உள்ளார். இந்த கேது பகவான் பார்த்திங்கன்னா ஞானக்காரகன். இந்த புத்திக்காரகனாகிய இந்த புத பகவானுடன் ஞானக்காரகன் சேர்ந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யும் பொழுது புத்திக்காரகன் ஞானக்காரகன் ரெண்டு பேருமே சேரும்போது கிளாரிட்டி ஆஃப் திங்கிங், உங்களுடைய எண்ணத்தில் வந்து ஒரு தெளிவு நிலை கிடைக்கும். உங்களுடைய திங்கிங் ப்ராசஸில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். அதாவது சில விஷயங்களை வந்து ரொம்ப கிளாரிட்டியாக நீங்கள் அப்ரோச் பண்ணுவீங்க. குறிப்பாக இந்த அதாவது பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு வெஞ்சர் எடுக்கிறதுக்கும், ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கும், ஒரு எக்ஸ்பேன்ஷன் செய்வதற்கான டெசிஷன், ஒரு முக்கியமான ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய கடைசி வாரமாகிய அந்த 25ஆம் தேதிக்கு மேலே நிச்சயமாக ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். என்றால் இந்த புத பகவான் கேது பகவானுடைய சஞ்சாரம் 5ஆம் இடத்துல நடக்கிறதுனால உங்களுடைய திங்கிங் ப்ராசஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக, ஏன்னா 5ஆம் இடத்தில் கேது பகவான், ஸோ நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். அதே போன்று சரபேஸ்வரர் வழிபாடு மற்றும் விநாயகருடைய வழிபாடு செய்யலாம். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நரசிங்க பெருமாளுடைய வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கிடைக்கும். எதிரிகளிடமிருந்து நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே போன்று பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே போன்று வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லைனா ஒரு ஏதோ ஒரு இது பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சின்ன லெவலில் ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பாசிட்டிவான காலகட்டம். அதற்கான ஒரு ஒப்புதல் கிடைத்து அதுக்கான ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுற மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையும். அதே போன்று மாணவ மாணவியர்களுக்கு தேர்வு எழுதுகிறாங்க அப்படின்னா இந்த தருணத்தில் ஏதோ ஒரு தேர்வுகள், போட்டித் தேர்வாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ரெகுலர் எக்ஸாமினேஷன் அப்பியர் ஆகக்கூடிய மாணவர்களுக்கு எல்லோருக்குமே நல்ல காலகட்டமாக அமையும். அவர்களுடைய அந்த ஒரு அப்பியரன்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டை வந்து அந்த டைமில் அப்பியர் ஆகும்பொழுது நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். கல்வி கேள்விகளில் அவங்க வந்து சிறந்து விளங்க முடியும். ஒரு இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் அவங்க நல்லபடியாக இந்த தருணத்தில் விளங்க முடியும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. மேலும் பார்த்திங்கன்னா ராகு பகவானுடைய 11ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு நிச்சயமாக பண வருவாயில் இருந்து வந்த தடைகள் அகலும். நல்ல ஒரு மேன்மையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதே போன்று வக்கரகதியில் சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய விரயங்கள் எல்லாமே கட்டுக்குள் வரும். அதே போன்று நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அமையும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.